நல்ல வேளை படத்தை வந்து பா. ரஞ்சித்தோ மாரி செல்வராஜ் எடுக்கல. எடுத்திருந்தாங்கன்னா சாதி சண்டையை தூ தூண்டி விட்டுருப்பாங்க. சமூக வலைதளம் ஃபுல்லாக வந்து வன்மத்தை கக்கியிருப்பாங்க. ஆண்டவா, நல்ல வேலையா வந்து lubber pandhu படத்தை தமிழரசன் பச்சைமுத்துங்கிறவர் எடுத்திருக்காரு, அழகா எடுத்திருக்காங்க. இவரும் சாதி ஏற்றத்தாழ்வு பேசியிருக்காரு, சமூக நீதி பேசியிருக்காரு, பெண்ணியம் பேசியிருக்காரு. ஆனால் யாருக்கு வலிக்காது, ஆனால் உண்மையை உணர்ந்து எடுத்திருக்காருங்க. படம் தரமாக இருக்குது. இதில் வந்து என்னன்னா, அட்டகத்தி தினேஷ் வந்து ஒரு பட்டியலின சகோதரியை வந்து திருமணம் முடிச்சிருவாரு. அவங்க மாட்டுக்கறி விற்கிறவங்க, அவங்க வீட்டிலேருந்து காதலிச்சு திருமணம் முடிச்சிருவாங்க. பெரிய கிரிக்கெட் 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 வந்து வீடு சோறு தண்ணி இல்லாட்டியும் போய் கிரிக்கெட் விளையாடுவாப்புல. அந்த மாதிரி ஆளு வெறி பிடிச்சவர், கிரிக்கெட் வெளி பிடிச்ச அந்த ஏரியாவுக்கே டானு. கிரிக்கெட் அடிச்சு ப அடி பறக்க விடுறது எல்லா ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் சார்ஜ் அடி. என்ன இப்போ வந்து என்னன்னா, அவங்க பட்டியலினமா அந்த அக்கா வந்து பட்டியலினா, தினேஷ் வந்து இவர் வந்து ஒரு ந பிற்படுத்தப்பட்ட சமுதாயம்னு வச்சுக்கிடுவோம். இப்படி வன்னியர் சமுதாயம் இல்லை முக்குலத்தோர் சமுதாயம்னு நினச்சிக்கோங்க. அந்த அவங்க வந்து அந்த அக்கா வந்து வந்து பறையர் சமுதாயமோ இல்லை அருந்ததி சமுதாயமோ அப்படின்னு இது பண்ணியிருக்காங்க. இதே இது பா. ரஞ்சித் படம் எடுத்திருந்தாப்புல என்ன செஞ்சிருப்பாப்புல, அட்டகத்தி தினேஷை வந்து ஒரு பறையர் சமுதாயமாக போட்டு விட்டுருப்பாப்புல. இந்த அக்கா வந்து ஒரு வந்து அட்டகத்தி தினேஷ் பறையர் சமுதாயம் போட்டு ஒரு கஞ்சா குடிக்கியா இருந்திருப்பாப்புல. இந்த அக்கா வந்து ஒரு வன்னியர் சமுதாயத்தில் ஒரு வீட்டு பிள்ளையா இருந்திருக்கும். இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி அவங்க அப்பா வீட்டிலேருந்து நகையை தூக்கிட்டு வந்து இது பண்ணுற மாதிரியும் இதனால் ஜாய் சண்டை வர மாதிரி படத்தை எடுத்து நொட்டி விட்டுருப்பாப்புல. நீங்கள் அப்படிலாம் எடுக்கலை, ரெண்டு குடும்பத்தில் ஏற்றுக்கிட்டாங்க, இந்த ஜாதி பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னு சொல்ல. அப்படியே அந்த அவங்க அம்மா ஒரு சீனில் சொல்லும் வந்து அட்டகத்தி தினேஷ் அவங்க அம்மா, நான் என்னைக்கு என்ன வீட்டை விட்டு போகிறேன் போகிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் மிரட்டியிருக்கேன், என் மருமகளை வீட்டை விட்டு போ போவோன்னு சொல்லி என்னைக்காவது பேசியிருக்கேனா அப்படின்னு பேசுவாங்க. இதே வந்து யதார்த்தம். இப்போ பிள்ளை நல்லா இருந்தால், பையன் நல்லா இருந்தால், பொழைக்கிற மாதிரி இருந்தால் எல்லா குடும்பத்திலும் ஏற்றுக்குவாங்க, சாதியை ஏற்றத்தாழ்வும் மயிரெல்லாம் கிடையாது அப்படின்னு படத்தில் அழகாக மாசம் வந்து ஆரம்பிச்சு விட்டாப்புல. இது வந்து சிறப்பாக போயிடும். ஏன்னா வந்து கமல் ரசிகர்னா அரைமண்டலாக இருப்பாருங்க, ஆனால் ரஜினியை மண்டலும் பாங்க. கமல் ரசிகர் அரைமண்டலும் லூசுங்க அவங்க, அந்த கணக்கில் இருக்கா. ஆனால் கா விஜயகாந்த் ரசிகராக ஆரம்பிச்சிட்டாரு. விஜயகாந்த் எப்படி மனநல வச்சிருப்பாரோ, விஜயகாந்த் எவ்வளோ நல்லவரா, அந்த மாதிரி என் கதாநாயகன் நல்லவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சூப்பராக இருப்பாங்க. இந்த இந்த பொட்டு வச்ச தங்கக்கூடம் பாட்டு படிக்கிறவங்களாம் வந்து தேட்டரே அதிருதுங்க, மாசுங்க, எல்லாமே மாசு. இதே என் கதையா அப்படின்னா கிரிக்கெட் தான் எங்கள் கதை. இவர் வந்து கல்யாணம் முடிச்சுட்டு வராப்புல, இது பண்ணுறாப்புல, கிரிக்கெட் எதுன்னு தெரியாப்புல, மக வருது. வந்து இன்னொரு பக்கம் வந்து ஒரு பெரிய பையனா, சின்ன ஒரு நடுத்தர வயசுல இருக்கப்போ குட்டி பையனா வந்து ஹரிஷ் கல்யாண் வராப்புல. அப்படியே இப்போ இந்த படத்தில் கோட்டு படத்தில் துப்பாக்கியை வந்து எஸ்கே சிவகார்த்திகேயன்ட்ட கொடுத்ததுக்கு ஹரிஷ் கல்யாண்ட்ட கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஹரிஷ் கல்யாண்தே அடுத்த இது தளபதி சூப்பர் ஸ்டார் எல்லாம் அவராதே வருவேன். அவன் வந்து ஹரிஷ் கல்யாண்தே வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கதை தேர்ந்தெடுக்கிற கதை கூட அருமையான கதையாக எடுக்கிறாப்புல. அடுத்த படத்துக்கு வந்துருவான். ஹரிஷ் கல்யாணம் ஒரு நல்ல ஆல்ரவுண்டரு, பாஸ் பவுலரு. அட்டகத்தி தினேஷ் வந்து பெரிய பேட்ஸ்மேனு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் முட்டிக்கிறதுங்க. இது முட்டுற சீன்லாம் மாசம் எடுத்துப்பாங்க. வந்து அந்த சீனை வந்து சொல்லணும்னு வச்சுங்க, ஒரு மேட்சுக்கு போயிருப்பார், போய் ஒரு விளா விளாடுவாப்புல வந்து அட்டகத்தி தினேஷ் வந்து பேட்டிங் பிடிப்பார், அடி சிக்ஸ் மலையாக பொ பொழந்துக்கிட்டு இருப்பார். அப்போ வந்து ஹரிஷ் கல்யாணம் அவர் ஃப்ரெண்டு வந்து யூரின் போகிறதுக்காக ஓரமாக ஒதுக்கு போவாங்க. அப்போ வந்து சொல்லுவாப்புல, அது ஒரு ஹரிஷ் கல்யாண் சொல்லுவாப்புல, இதெல்லாம் என்ன ஆடுறியான், லெஃப்ட் சைடு போட்டால் காட்டுத்தனமாக அடிக்கிறியா, ஆஃப் சைடு ஒரு பால் போட்டால் அடிக்க தெரியாது, ஸ்ட்ரெயிட்டில் யார்க்கரை போட்டால் வந்து நொட்டிட்டு போயிடும், ஒரு ஓவரில் நான் அவுட் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிடுவாப்புல. இவனா அட்டகத்தி தினேஷ் அப்போ வருவார், இது பண்ணுவார். உள்ள வந்து பார்த்தா உள்ளே வந்து அட்டகத்தி தினேஷோட சரக்கு போட்டிருப்பேன், அவங்க பின்னாடியே ஒரு மண்டபத்துக்குள்ளே சரக்கு போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கேட்டுருவான். கேட்டுட்டு போய் அட்டகத்தி தினேஷ்ட சொல்லிடுவான். அப்போ வந்து போய் சண்டை விட்றா அவன் கூட அப்படின்னு சொல்கிறப்ப அட்டகத்தி தினேஷ் ஒரு வார்த்தை சொல்லுவார். டேரக்டர் இங்கே தான் நிற்கிறாப்புல. என்ன வார்த்தை சொல்லுவாப்புலன்னா, இவன் போய் என்னடான்னு சண்டைக்கு ஹரிஷ் கல்யாண் போவாப்புல, அவனும் வருவான். அப்படின்னு சொல்லுவார், சின்ன பையட்டெல்லாம் எதுக்குடா சண்டை, வாடா சரிசம்மா சின்ன பையட்ட போய் சண்டை போடுறதா அப்படின்ட்டு போயிடுவாப்புல. படத்து பைக்கில் ஏறி போயிடுவார். உடனே இவன் ஹரிஷ் கல்யாண் நம்மளை சின்ன பையன் சொல்லிட்டா சின்ன பையன் சொல்லிட்டா கொதிப்பாப்புல. இதே சீனா மாரி செல்வராஜோ பா. ரஞ்சித் எடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்க, அந்த இந்த சில்லி சாதிக்காரன்ட்டெல்லாம் நம்ம சண்டை சரிசமாக பேசலாமா இப்படி சீனை வச்சு விட்ருப்பாங்க. வித்தியாசம் தெரியுது அவங்களுக்கு. சின்ன பசங்கன்னு சொல்லி ப பச்சைமுத்து தமிழரசன் அப்படின்னு சொல்லி இப்போ சின்ன பசங்கிறது இழிவான வார்த்தை தான். இந்த மாதிரி இதே வந்து எல்லாத்துக்கும் கோபுரம், எல்லா ஜாதியிலும் சின்ன பசங்க இருக்காங்க. அதனால சின்ன பசங்கன்னு சொல்லி இது பண்றாப்புல சீனை வைப்பாப்புல. இதே இது மாரி செல்வராஜ் பா. ரஞ்சித் இருந்தா இந்த சில்லி சாதிக்காரன் சில்லறை சாதிக்காரன் வீட்டெல்லாம் போய் எதுக்குன்னு அப்படி வந்து ஆரம்பிச்சு படத்தை கொண்டு வந்து இது பண்ணியிருப்பாப்புல. அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலைங்க. வந்து இன்னொன்னுன்னா ஹரிஷ் கல்யாணம் வந்து இதாத்தையும் காட்டுவாங்க. அம்பேத்கர் அம்பேத்கர் அந்த கலையரங்கம்னு சொல்லி ஒன்று இருக்கும். அது மாதிரி தான் எப்பவுமே ஹரிஷ் கல்யாணம் இருக்க மாதிரி தான் காட்டுவாங்க. ஆனால் ஒரு சீன் நெருடலாக இருக்காது. ஆனால் அம்பேத்கர் பொதுவான தலைவர் தானே. அம்பேத்கர் யாருக்கும் வந்து இது இது இல்லையே, ஆ யாருக்கும் சொந்தம் இல்லை, எல்லாத்துக்கும் பொதுவான தலைவர், இந்தியாவுக்கே தலைவர். அதை அழகாக கட்டியிருப்பாப்புல. வந்து ஹரிஷ் கல்யாண் ப- பட்டியலின சமுதாயம் மட்டும் இருப்பாப்புல. அவர் வந்து இங்கே இவர்கிட்ட பொண்ணு கேட்பார், இது பண்ணுவார், எல்லாம் இதாகும். இவங்க ஈகோ பிரச்சனையில் கிரிக்கெட்டில் யார் பெரிய ஆளுங்கிறதுல த தடுத்துக்கிட்டே போவோம். இன்னொன்று வந்து ஹரிஷ் கல்யாணுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டீமில் விளாடணும்னு ஆசை. அவங்க தெரு டீமு அவங்க தெரு டீமு ஜாலி கைஸ்னு ஒரு கிரிக்கெட் டீம் வச்சுருப்பாங்க. அதில் சேர்ந்து விளாட்றதே ஹரிஷ் கல்யாணோடது ஆசை. ஆனால் எங்கே எங்கேயுமே சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவன் பூரா ஒரு குறிப்பிட்ட ஜாதியாக இருப்பான், அது பிற்படுத்தப்பட்ட ஜாதியை இடைநிலை ஜாதியை சேர்ந்தவங்க, அவங்க சேர்க்கவே மாட்டாங்க. ஆனால் இவன் வந்து என்ன மனு ஹரிஷ் கல்யாணாடானா என்னை ஜாதியை சொல்லி தான் சேர்க்க மாட்டேற, உனக்கு உனக்கு இது ஒன்றுமே அப்படி இப்படிலாம் இல்லை, நான் வந்து அவன் டீமில் இடம் பெற்றுதான் தீருவேன், ஏன்னா எனக்கு திறமை இருக்குது அப்படித்தே வருவானே தவிர ஜாதியை பற்றி வன்முறையை தூண்டுற மாதிரி எங்கேயுமே பேச மாட்டாப்புல. அவர் அழகாக அப்படிலாம் சீன் வச்சுக்கிட்டே போவாருங்க. இதில் வந்து என்னென்னா ஒரு இதில் ஈகோவாயிரும். அப்போ நீங்கள் என்ன தனி தனியாக ஜெயிச்சுக்க இது பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இப்போ பத்து பேர் தான் இருப்பாருங்க. அப்போ வந்து ஒரு பொம்பை வந்து உன் மகளை வேணா வச்சு விளாடு அப்படின்னு அந்த வில்லையன் ஒருத்தன், வில்லையன் கேரக்டர்னா வில்லையன் கிடையாது, அவனும் ஒரு சப் இது கேரக்டர் தான், ஒரு சீனுக்கு ஒருத்தன் என் மகளை வச்சு விளாட்றா அப்படின்னு ஒரு மா அவங்க அப்பனை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கான், அந்த பிள்ளைய வந்து கிரிக்கெட் கோச்சிங் கிளாஸ் கூட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த பிள்ளைய கிரிக்கெட் விளாட விடுவாங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய கிரிக்கெட் விளாட்ற சீன்னா இந்த சமூக நீதி, சமத்துவம், பெண்ணியம் சொல்கிறத அழகாக காட்டியிருப்பாங்க. பெண்களும் வந்து நிகரானவங்க, ஆண்களுக்கு நிகரானவங்க தான் பெண்களும் அப்புறம் அழகாக காட்டியிருப்பாங்க. இதே இது வந்து மற்ற டேரக்டர் எடுத்திருந்தா என்ன வச்சுங்க, அந்த பிள்ளைய வந்து பெரிய பேரழகி எனக்காவான். பேரழகினால என்னன்னா இவங்க என்ன நினைக்கிறேன்னா சிவப்பாக இருந்தாதையும் பேரழகின்னு நினைக்கிறாங்க. சிவப்புல கருப்பு தான் பேரழகி, அதையும் தமிழனோட கலரு, அதை அழகாக காட்டியிருப்பாங்க. வந்து தமிழச்சி எப்படி இது பண்ணுவாங்க, அதுவும் வந்து அந்த பிள்ளை கிரிக்கெட் விளையாட வச்சிருக்க சீனெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டிராவிட் விளையாண்ட மாதிரி இங்க ஆஃப் சைடு கட் அடிக்கிறது, ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட் டிரைவ் ஷாட் அடிக்கிறதெல்லாம் ஸ்ட்ரெயிட்டில் அடிக்கிறதெல்லாம் சூப்பராக அடிக்கும். கவர் ஷாட்லாம் எக்ஸ்ட்ரா கவர்லாம் சூப்பராக விட உண்மையிலேயே கிரிக்கெட் பிளேயர் எப்படி விளாடுவாங்களோ டிராவிட் எப்படி விளாட்றப்பல அந்த மாதிரி வந்து சூப்பராக வந்து மந்திரம் கணக்கு அடிச்சு அடிச்சு நொறுக்கும். உண்மையிலே அந்த சீன் நல்லா எடுத்துருப்பாருங்க. கிளைமேக்ஸில் வந்து இவர் வந்து ஒரு ஜாதியில் சொன்னாங்கல்ல, அந்த ஜாதியில் வந்து இவர் வந்து இடு கடைநிலை ஜாதி அப்படின்னு சொல்லி பட்டியலின சகோதரர் இவர் ஹரிஷ் கல்யாண், அதனால டீமில் எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கல்ல. அதே டீமு கடைசியில் எப்படி ஜெயிப்பாங்க தெரியுமா? இப்போ வந்து யார் ஹரிஷ் கல்யாண் ஒரு டீமை ரெடி பண்ணிடுவாப்புல, அந்த பிள்ளைய அகிலாங்கிற பிள்ளையெல்லாம் வச்சு வந்து ஒரு டீமை ரெடி பண்ணி அட்டகத்தி தினேஷ் கூட சமாதானமாகி ஒரு டீமை ரெடி பண்ணி விளாடுவாப்புல. விளாண்டு இது பண்ணப்ப எப்படி மற்ற டேரக்டரில் எப்படி இது பண்ணுவாங்க, ஆதிக்க ஜாதியை வந்து அடித்து உடைப்பான், இது பண்ணுவான், கடைசியில் ஆதிக்க ஜாதி தோத்துச்சு, இந்த ஜாதி ஜெயிச்சிச்சு அப்படி ரெண்டு ஜாதிக்கு வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்குங்களே. இது அப்படிலாம் இல்லை, கிளைமேக்ஸ் மாசான கிளைமேக்ஸு, திறமை இருந்தால் நீ எங்கேயே வரலாம் அப்படின்ட்டு அந்த ஜாதியை மனநில உள்ள கிரிக்கெட் டீம் அவன் என்ன செய்வான் வந்து காலனி பகுதியிலேருந்து பட்டியலின சமுதாயத்தில் வந்து சேர்ந்த இளைஞர்களை சூப்பராக விளையாடக்கூடிய பிளேயரை கூட்டு வந்து டீமை ஜெயிக்க வைப்பான். ஜெயிக்க வச்சு இவன் விட்டு கொடுப்பாங்க. வந்து நமக்கு விளையாட முடியல, நம்மளை விட திறமையானவங்க இருக்காங்க, பட்டியலின சகோதரர் வந்து அவரே வந்து நம்ம நம்மோட தான் இருக்கேன், நம்ம தெருவில் இருக்கேன், ஆனால் இத்தனை நாள் புறக்கணிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு விளையாட விட்டு இவங்க ஒதுங்கி நிற்பாங்க. இதே தேவை, இதேங்க தேவை நாட்டுக்கு. ஒருத்தவன் வந்து திறமையானவனை ஊக்குவிக்கணும், அதுக்கு வந்து ஆனால் நம்ம கடுமையாக உழைக்கணும். அதுக்காக இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு நொட்டிட்டு வருவாங்க. இடஒதுக்கீடு கண்டிப்பாக இருக்கணும். இடஒதுக்கீடு இல்லாமலாம் எதுவும் செய்ய முடியாது. சில வாய்ப்புகள் வந்து கிடைக்காதவங்களுக்கு வாய்ப்பு தரதுக்காக அண்ணல் அம்பேத்கர் வந்து உருவாக்கி வச்சது இடஒதுக்கீடு, அது கண்டிப்பாக இருக்கணும். அதே சமயம் இடஒதுக்கீட்டையும் நம்பாமல் இடஒதுக்கீட்டையும் தாண்டி என்ன முட்டுக்கட்டை ஓட்டாலும் எது தடுத்தாலும் நான் முன்னேறி செல்வேன் அப்படிங்கிற மனநிலையோடு இருக்கணுங்கிறதையும் தமிழரசன் பச்சைமுத்து டைரக்டரு அழகாக சொல்லியிருக்காப்புல. எந்த சாதிய நெருடல் இல்லாமல், வன்முறை இல்லாமல், வன்மம் இல்லாமல் அழகாக சொல்லியிருக்காப்புல. அவருக்கு ஒரு சூப்பரான அழகான வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். தமிழை போற்றி. நீங்களும் முடிஞ்ச எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து படத்தை பாருங்க.